ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு எடுத்துக்காட்டு4. கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? ஒரு கரும்பலகையின் சுற்றளவு 6 மீட்டர் மற்றும் அகலம் 1 மீட்டர் எனில் நீளத்தை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. கரும்பலகையின் சுற்றளவு இது. கரும் பலகையின் சுற்றளவு என்னன்னு குறிப்போம், நம்ம பின்னு குறிப்போம். அது வந்து 6 மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது அகலம். அப்போது கரும் பலகையின் அகலம் என்னன்னு குறிப்போம், பின்னு குறிப்போம். அப்போ இது பார்த்திங்கன்னா 1 மீட்டர். என்ன நம்ம கண்டுபிடிக்கணும்? நீளம் தானே கண்டுபிடிக்கணும். நீளம் வந்து எல்லுன்னு குறிப்போம். இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது சுற்றளவு ஃபார்முலா கரும்பலகை பார்த்திங்கன்னா நீளம் இன்ட்டு அகலம் சொல்லியிருக்காங்க. அப்போது இது செவ்வகம்னு வரும். அப்போ இதுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா சுற்றளவு P is equal to 6 metre. அப்போது சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா செவ்வகத்துக்கு? 2L கூட்டல் B is equal to இது 6 இருக்குதுங்களா, இது 6 அப்படியே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், 2L நம்மளுக்கு தெரியாது, அது அப்படியே இருக்கட்டும். B எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 1ன்னு சொல்லியிருக்காங்க. Is equal to 6. அதுக்கப்புறம் பாருங்கள், இது 2 வந்து இங்கே பெருக்கல்லாக இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். பாருங்கள், L கூட்டல் 1 is equal to 6/2. அப்போது 6/2னா இது நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 1 2 2 3 2 6ன்னு வரும். அப்போது L கூட்டல் 1 is equal to 3ன்னு வரும். அப்போது இது பாருங்கள், கூட்டல் 1 வந்து இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போ பாருங்கள், L is equal to 3 கழித்தல் 1. அப்போது L is equal to 3ல் 1 போச்சுன்னா எவ்வளோ? 2. அப்போது நீளம் என்ன பார்த்தீங்கன்னா 2 மீட்டர். அப்போது தேர்ஃபோர் கரும் பலகையின் நீளம் L is equal to 2 metre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.